எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாம் வரவேற்கிறோம் எங்களோட கிராஃப்ட் பசார் டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ் எங்களோட ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து இயங்கிட்டு இருக்காங்க பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே அந்த காலத்தில் இன்னமும் கஷ்டம் எல்லாரோடையும் ஆர்டிஸ்டன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட காண்டாக்டாம் வாங்கி அவங்க இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க அது வளர வருஷ வருஷமா வளர்ந்து வளர்ந்து நாங்கள் வந்து நாட் ஓன்லி ஐ வி கெட்டிங் ஆர்டிஸ்டன்ஸ் டிரெக்ட்லி அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்ணுறோம் லைக் இந்த தடவை வந்து லம்பாடி கிளஸ்டரோட ஆந்திராலேருந்து மங்கள்கிரி சாரி வாங்கி அவங்களோட ஆர்டிஸ்டன்ஸோட இந்த ஒர்க் பண்ணி ஹேண்ட் ஒர்க் பண்ணி இப்போ நான் கட்டியிருக்கிற சாரி அந்த ஒர்க்கு அவர் போட்டிருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே அந்த மாதிரி நாங்க அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கோம் அது தவிர சாஃப்ட் ஸ்டோன் கல்சட்டி அவரு எங்களோட பல வருஷமா ஒர்க் பண்ணவர் அவர் இருக்காரு கட்சில இருந்து அந்த மாதிரி கேரளால இருந்து பல ஆல் அக்ராஸ் இந்தியால இருந்து ஆர்டிசன்ஸ் வந்திருக்காங்க அண்ட் இங்க வந்தா என்ன சிறப்புனா நீங்க டைரக்டா அந்த ஆர்டிசன்ஸ் மீட் பண்ணலாம் அவங்க அவங்க கையாலேயே செஞ்ச பொருளை வாங்குற வாய்ப்பும் கிடைக்கும் அவங்களோட பேசலாம் அவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இந்த பஜார்னால உருவாகுது இவங்க மிஸ் லட்சுமி ராம் சந்திரன் மிஸ்ஸஸ் சுஜினி பாலு பல வருஷமா இந்த பஜாருக்கு வந்து வந்து சரண்யா ராம்குமார் அவங்க இல்லை இன்னைக்கு பட் எல்லாரும் அவங்க சேர்ந்து போட்ட எஃபர்ட்ல வர்றதுதான் இந்த பஜார் வருஷா வருஷமா சோ அவங்கள கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும் கேளுங்க இருபது வருஷத்துக்கு முன்னால வருஷத்துக்கு முன்னால நாங்க வெறும் இருபது ஸ்டாலோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நூத்தி நாலு ஸ்டால் முடிச்சிருக்கிறோம் கோவிடுக்கு முன்னால நூத்தி இருபது கூட வச்சிருந்தோம் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் இன்னொன்னு என்ன இந்த பஜாருக்கு ஒரு இதுன்னா நாங்கள் கை விட்டு செலவு பண்றோம் ரொம்ப மினிமம் சார்ஜ் தான் ஆர்டிசன் கிட்ட எடுக்கிறோம் அதனால உங்களுக்கு பொருட்களும் விலை ரீசனபிளாக கிடைக்கும் அவங்க வந்து அதிகமாக ப்ராஃபிட் இது வைக்கிறது இல்லை அவங்க டர்ன் ஓவர் தான் பாக்குறாங்க இந்த வருஷம் புதுசு இருந்து தயாபான் சூஃபி எம்ப்ராய்டரி பட்டோலா பாத்தன்கோட் அண்ட் ராஜ்கோட் பட்டோலா அப்புறம் டங்கேல் சாரி கட்சிலேருந்து சந்தேரி ரெகுலராக வர காஷ்மீர்லேருந்து எம்ப்ராய்டரி இது ரொம்ப ஃபைன் எம்ப்ராய்டரி மித்த எக்ஸிபிஷன்ஸ்ல கிடைக்கிற மாதிரி இல்ல. நாங்க ஒரு உத்திரத்ரியா செலக்ட் பண்ணி பண்றோம். அதனால உங்களுக்கு தி பெஸ்ட் நேஷனல் அவார்டீஸ் இப்படி தான் கொண்டு வரோம். இப்போ இந்த பட்டோலா அவரு பத்தான்கோட் பட்டோலா இ இஸ் a நேஷனல் அவார்டி. அதே மாதிரி சூஃப் எம்ப்ராய்டரி அவங்களும் நேஷனல் அவார்டி. இந்த மாதிரி நாங்க தொலாவி கோயம்புத்தூர் மக்களுக்கு பெஸ்டானத கொண்டு வரோம். ஆனா நான் இது மனசரிஞ்சு சொல்ற இப்போ மக்களுக்கு கிராஃப்ட் கவுன்சில் ஒன்னு நம்பிக்கை அவங்க நல்லதா கொண்டு வர்றாங்கன்னு எல்லாரும் வெயிட் பண்ணி இந்த பஜார்ல ஷாப் பண்றாங்க உங்களுக்கு ஆந்திர பிரதேஷ்ல இருந்து